வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய காணொலிகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் வந்து ஒளி தத்துவ அடிப்படையில் கர்ம பலனாக நம்ம வாழ்க்கையில சாதகமற்ற இல்லாமல், சாதகம் இல்லாமல் அல்லது சாதகம் உள்ள வாழ்க்கை சம்பவங்களாக வாழ்க்கைக்கு நமக்கு வருதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல விருச்சிக ராசிக்காரர்களில் பிறந்திருந்தாலும் சரி, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய கர்ம பலன், கர்மா எப்படி செயல்பட போகிறது, போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் எப்படி வந்து எத்தகைய தாக்கத்தை கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம கொஞ்சம் துல்லியமா பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு கிரகம் வந்து உங்க வாழ்க்கையோட செம்மை நிலை, அதாவது வாழ்க்கை ஸ்மூத்தாக போகணும், வாழ்க்கை வந்து ஒரு தன்மையாக போகணும், உடல்நலம் நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், செயல்திறன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா மிக முக்கியமான கிரகம் செவ்வாயாக வருகிறார். லக்னாதிபதி ராசி அதிபதியாக செவ்வாய் வருகிறார். செவ்வாய் ஒரு நல்ல இடத்தில் நல்ல அமைப்புல இருந்துட்டாவே வாழ்க்கை சீராக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ராஜோகாதி என்று சொல்லப்படுகிற சந்திரனோட சேர்ந்திருக்கும் பொழுது ஒண்ணுமே நன்மை. அதே சமயத்துல குருவோட சேர்ந்து குரு பார்வையில இருக்கும் பொழுதோ குருவோட சேர்ந்து இருக்கும் பொழுது ஜாதகரே ஒரு லக்கி பர்சன், குடுப்பினை உள்ளவர், யோகசாலி என்று நம்ம சொல்லலாம். ஆனா சனி ராகுவோட சேரும் பொழுது அந்த விஷயங்கள் அந்த பலன்கள் மாறுகிறது. ஸோ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, செவ்வாய் ஓரளவுக்கு திருப்பலம், ஸ்தானபலம், திருப்பலமோட திக்பலத்தோடு இருக்கும் பொழுது நல்ல பலன் கொடுக்கிறார். 10ஆம் இடத்திற்கு போல திக்பலம் பெறுகிறார். குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரனின் பார்வை பெறும் பொழுது திருக்பலம் என்ற சுபத்துவம் பெறுகிறார். ஆட்சி உச்சம் பெறும் பொழுது ஸ்தான பலம் பெறுகிறார். ஆட்சி உச்சம் பெறணுங்கிற அவசியம் இல்லை. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் ஆட்சி உச்சம் இல்லாமல் இருப்பதே நல்லது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஒரு பாவ கிரகம், வலிமை பெறக்கூடாது. நீச்சமா இருந்து கடகத்தில் நீச்சமா இருந்து குரு பார்வை பெறுவது அருமை. அதே சமயத்துல மகரத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் சுப பார்வை பெறுவது, சுபத்தாக்கம் பெறுவது, சுப தொடர்பு பெறுவது மிகவும் முக்கியம். ஸோ மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாக விருச்சிக லக்ன விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வருகிறார்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓரளவுக்கு நல்ல ஒரு சுப தொடர்பு வரும் பொழுது வாழ்க்கை சீராகவும் சந்தோஷமாகவும் நல்ல கர்மாவை செய்யக்கூடிய ஒரு கர்மால பிறந்திருக்கிறாரு, தவறு இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே ராகு சனி சேரும் பொழுது எந்த டிகிரியில சேர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு சேர்ந்திருக்கிற பொறுத்து பலாபலன்கள் மாறுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல அடுத்த ராஜயோக அதிபதியாக குரு வருகிறார். குரு மிகவும் முக்கியமான ஒரு கிரகம். குரு திசை அருமையான பலனை கொடுக்கும். குரு பாதிப்பில்லாமல் பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்து குருச்சந்திர யோகத்துல இருந்தாலும் சரி, நட்பு வீட்டில இருந்து லக்னத்தை பார்த்தோ நட்பு வீட்டு இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, அருமையான பலனை கொடுப்பார். குரு நீச்சமா போய் சனி ராகுவோட சேரும் பொழுது சில பாதிப்பாய் ராஜயோகாதிபதியாகிய குரு அவரோட வேலையை செய்ய முடியாமல் சில பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். ஸோ அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் ஒளி பொருந்திய கிரகமாக பௌர்ணமி சந்திரனாக இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. ஒளி குறைவான ஒரு அமாவாசைக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்து ராகு சனியோட சேரும் பொழுது யோகம், பாகிஸ்தானாதிபதி சந்திரன் வந்து பாக்கியத்தை குறைத்து கொடுப்பாருங்கிறது தெரிஞ்சுக்கணும். கர்ம பலன் வந்து கொஞ்சம் தீய கர்மாவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதே குருவோட பார்வை, சுக்கிரனின் தாக்கம், பௌர்ணமி சந்திரன் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சந்திரனாக இருந்துட்டால் வாழ்க்கையில வெற்றி பெற போகிறீர்கள், வாழ்க்கையில ஜெயிக்க போகிறீர்கள். அம்மா, தாயார், அப்பா, உங்களுடைய லக்கு, யோகங்கள், பிராப்தங்கள், வாழ்க்கை நிலை எல்லாமே ஓரளவுக்கு உயர்வா இருக்க போகுது, நன்மையாக இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ குரு, சந்திரன், செவ்வாய் மிகவும் முக்கியம். விருச்சிக லக்ன விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூன்றுமே நல்லா இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், அருமையான அமைப்பு. செவ்வாய், ராகு, குரு திசைகள் வருமாயின் ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள வருமாயின் விருச்சிக லக்ன விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்களாகவும் நல்ல யோகமான ஒரு வாழ்க்கை அமைக்காகவும் நல்ல ஒரு கர்மான பிறந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சனி, புதன், கேது, சுக்கிர திசைகள் வந்து அவங்களுக்கு வருமாயின் கொஞ்சம் சுமாரான வாழ்க்கை பலனும் கர்ம பலன் அவ்வளோனும் பிரமாதமா இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்கு, திக்பலம் எப்படி இருக்கு, திருக்பலம் என்று சொல்லப்படுகிற சுபத்துவம் எப்படி இருக்கு, பாவகிரகத்தோட தொடர்பு இருக்கா, சுபகிரகத்தோட தொடர்பு இருக்கா, அந்த கிரகத்தின் தசைகள் எப்போ வருதுங்களா பொறுத்து உங்க கர்மா எப்படி செயல்பட போகுதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த மூணு கிரகத்துக்கு அப்புறம் ஒரு மிகவும் முக்கியமான கிரகம் பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து ஒரு கிரிட்டிக்கலான கிரகம், அட்டமாதிபதியா வரார். புதன் திசை விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக கழிக்க வேண்டிய கிரகமாக இருக்குது. ஏமாந்தா பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் உடல்நல கோளாறுகளும் கடன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். புதன் பாதிக்கப்பட்டு ராகுவோட பாதிக்கப்பட்டு செவ்வாயால் பாதிக்கப்பட்டு எட்டாம் வீட்டு கனெக்ட் ஆகிறப்போ அசிங்கம், கேவலம், வம்பு வழக்கு கொடுத்து விடுவார். அதே புதன் ஓரளவுக்கு நல்ல வீட்டுல, நட்பு வீட்டுல குரு பார்வை, பௌர்ணமி சந்திரனின் பார்வை, சுக்கிரன்கிற சுபகிரகத்தின் தொடர்புலாம் பெறும் பொழுது மறைமுகமான வழியில நல்ல சொத்து பத்து, காசு, பணம், புகழ், அது மாதிரி விஷயத்தை கொடுத்துடுவார். ஸோ உங்களுக்கு புதன் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறது பார்த்துக்குங்க. அதை வைத்து கர்ம பலன் எப்படி செயல்படுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நியூட்ரலான வரக்கூடிய பிளானட்ஸ் பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் வந்து விருச்சிக லக்னம் ராசி அதிபதியாகிய செவ்வாய்க்கு மிகவும் பிடித்த நண்பர், 10ஆம் வீட்டு அதிபதியாக வரார். சூரியனும் முக்கியமான ஒரு கிரகம். சூரியன் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா அருமையான விஷயம், தொழில் நல்லா அமையும். சூரியன் 8ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் குரு பார்வை பெற்றாலும் மறைமுக இன்கம் வரும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மூலமா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே ராகு சனியோட சேர்ந்தால் தொழில் தோஷத்தை கொடுக்கும், தொழிலில் வந்து ஒரு முடக்கத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நுணுக்கமா பார்க்க வேண்டியது இருக்கு. அதே சமயத்துல சனிங்கிற ஒரு கிரகம் நியூட்ரலான ஒரு பிளானட்டாக வருகிறார். 3க்கும் 4 கூடியவராக வருகிறார். சொத்து பத்து அது மாதிரி விஷயங்கள், தாயார் ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக வருகிறார். ராகு செவ்வாயோட சேரும் பொழுது அந்த விஷயங்களுக்கு பரவாயில்லை. குரு சுக்கிரன் பௌர்ணமிக்கு அருகில் சந்திரனின் தொடர்பு பெறும் பொழுது சனியின் காரத்துவங்களும் சனி திசையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும், நல்ல கர்மாவை கொடுக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான ஒரு நியூட்ரலான பிளானட்டா வருகிறார். அவர் நல்ல ஒரு ஒளி பொருந்திய அமைப்புல இருக்கும் பொழுது நல்ல ஒரு தசாபுக்திகள் பலன்களும், ஒரு மாதிரி ராகு சனி செவ்வாயோட சேரும் பொழுது கொஞ்சம் பாதிப்புள்ளாகி கர்ம பலன்கள் கொஞ்சம் சற்று குறைவான சாதகமற்ற ஒரு பலனை கிடைக்கக்கூடிய அமைப்பும் வந்துருது. சுக்கிரனே வந்து இந்த ராகு செவ்வாயோட சம்மந்தப்படும் பொழுது விருப்ப திருமணம் அது மாதிரி விஷயங்களுக்கு விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுக்குது. ஏன்னா சுக்கிரனே 7ஆம் வீட்டு அதிபதியாகவும் வருகிறார், களத்திரக்காரனாகவும் வருகிறார். ஸோ இதுதான் வந்து விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள். முக்கியமான கிரகங்கள் என்னென்ன, எந்தெந்த கிரகங்கள் எவ்வளவு நல்லா இருக்கணும், எந்த கிரகங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும், எந்த கிரகம் தீய கர்மாவை கொடுக்கக்கூடியது, எந்த கிரகம் யோக கர்மாவை கொடுக்கக்கூடியது, நம்மளுடைய தசா பெல்ட் எந்த மாதிரி தசைகள் நல்லா வந்தா நல்லா இருக்கும், எந்த தசா பெல்ட் வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து நம்ம எந்த நேரத்துல எந்த தேதியில எந்த ஊர்ல பிறக்கிறோங்கிறது நம்ம கர்மாவின் அடிப்படையில பிறக்க வச்சு அத்தகைய வாழ்க்கையை வந்து வாழ வைக்கிறார் கடவுள். அப்படிதான் ஒரு ஒரு லக்னத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் கர்ம பலன் நமக்கு செயல்படுகிறது. எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ அந்த நட்சத்திராதிபதி தான் முதல் திசையாக வந்து அடுத்தடுத்த திசைகள் நமக்கு வாழ்க்கையில நமக்கு நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி ஒரு தசாபுக்திகள் நடக்கிறது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்துல உங்களோட ஜாதகத்துல எப்படி ஒரு ஒரு கிரகமும் இருக்கு, எவ்வளவு டிகிரியில இருக்கு, எவ்வளோ ஒரு ஒரு கிரகமும் எவ்வளவு அருகில் இருக்குதுங்கெல்லாம் பொறுத்து தான் நீங்க ஷார்ட் டேர்ம்ல ஃபியூச்சர் எப்படி வரப்போகுது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி முடிவுகள் எப்போ எடுக்கணும், இதெல்லாம் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவுபூர்வமாக முடிவெடுத்து நம்ம வந்து வாழ்க்கையில ஒன்னொன்னு நம்ம செய்யும் பொழுது வாழ்க்கையில நம்ம கர்ம பலன் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த ஒரு செயல்களை செய்யும் பொழுது எதிர்நீச்சல் செய்யாமல் பண விரயங்கள் சமய விரயங்கள் செய்யாமல் வாழ்க்கையில வெற்றி பெறலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமாக நம்ம பார்க்க முடியுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.